அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு செப்டம்பர் பதினொன்று தேவேந்திரகுல வேளாளர்களின் அரசியல் அடையாளமாக பார்க்கப்படுகிற தியாகி இமானுவேல் சேகரன் ஐயா அவர்களுடைய நினைவு நாள். அது அந்த சமூகம் பெரிய லெவலுக்கு கொண்டாடுது. அவரோட நினைவு நாளில் மருதுசேனை சார்பாக எங்களோட மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே கலந்துக்கிறணும்னு எங்களுக்கு ஒரு பெரிய ஆசை இருந்தது. அதை வெளிப்படுத்தியிருந்தோம் சோசியல் மீடியாவில் இதில் எல்லாமே. பட் ஆனால் காவல்துறையில் கேட்க போகும்போது எப்படின்னா, இப்படி ஒரு முன்னெடுப்பு இதுக்கு முன்னாடி யாருமே செஞ்சதில்லை. உங்கள் கொடியில் தேவர் இருக்கார், அதாவது அவங்களுக்கு எப்படி சிவப்பு பச்சைன்றது தேவேந்திர குல வேளாளர்ன்ற மாதிரி மஞ்சள்ன்றது வந்து மஞ்சள் சிவப்புன்றது வந்து தேவர் சமூகத்துக்கு உண்டானது. அதில் நாளைக்கு ஏதாவது கலவரம் கலவரம் வந்துடுங்க, முடியாதுங்கன்னுச்சு. ஆக்சுவலாக என்னை இன்வைட் பண்ணது யாருன்றதை அப்புறம் அதில் பெர்மிஷன் லெட்டரில் சொல்லியிருந்தேன் நான். அன்னை மல்லர் சேனைன்னு அமைப்பினுடைய தலைவர் அன்னை சோலை பழனிவேல் ராஜன்னு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். அப்புறம் வந்து அவர் ஐயா தியாக இமானுவேல் சேகரன் ஐயாவோட பேரன் ரமேஷ்ன்றவர், தேவேந்தர் பண்பாட்டுக் கழகத்தினுடைய தலைவர் சக்கரவர்த்தின்றவர், தங்கச்சி சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன், அன்னை பசுபதி பாண்டியன் அவர்களோட மகள். இவங்க எல்லாருமே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இவங்க எல்லாருமே எப்படின்னா ஆகஸ்ட் மாதமே என்னை இன்வைட் பண்ணிட்டாங்க. அதில் மட்டும் தங்கச்சிட்டு என்ன சொல்லியிருந்தேன், அப்பா நீங்கள் வந்து கடைசி நேரத்தில் போலீஸ் ஏதாவது சொல்லும்பா, வராமல் இருந்துடாதீங்கப்பா அப்படின்னுச்சு. இல்லைப்பா, மெரிட் ஆஃப் லா பேசக்கூடியவன் நான் எல்லா இடத்துலையுமே. ஏ சட்டம் சட்டம் பிரகாரம் தான் செயல்படுவேன், நமக்கு பாதுகாப்பே சட்டம்னு சொல்லி பேசுகிறதுனால அவங்க பெர்மிஷன் கொடுத்தா தான் வருவேன்றனே. அதை ப்ராம்ப்ட் அப்ளை பண்ணியிருந்தோம். பட் ஆனால் அவங்க சொல்கிறது இதுவரையும் யாரும் செய்யாத ஒரு விஷயம், வேறு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னால் அது எல்லண்டோ பிரச்சனையாக மாறிடும். அடுத்து மருதுபாண்டியர் ஜெயந்தி இருக்குது, அப்புறம் தேவர் ஜெயந்தி இருக்குது, அதனால் அது வேணாம் நாங்கள். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அதிகாரிகள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இந்த இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு உளவுத்துறை அதிகாரி என்கிட்ட வந்து கேட்க கேட்டாங்க. அப்போ என்ன சொன்னேன், ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற ஒரு கொலை நெருக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபது வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த எழுபது வருஷத்தில் வந்து இரண்டு சமூகத்துக்குள்ளே எப்படின்னா மரபணு ரீதியாக ஒரு பகைமையை கடத்திக்கிட்டே போகுது. நான் யாருக்கு சொல்கிறேன்னா, மறவர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர் கடையில் வந்து ரொட்டீனாக ஒரு சண்டை நடக்குது. இதில் வந்து அல்டிமேட் எப்படின்னா ஒரு சில பகுதிகளில் கள்ளர்களும் பாதிக்கப்படுறாங்க, ஒரு சில பகுதியில் அகமுடையர்களும் பாதிக்கப்படுறாங்க. அப்படின்னு போகும்போது இதுக்கு யார் தான் முற்றுப்புள்ளி வைக்கிறது? இணக்கமாக அது நடந்துருச்சு. அதில் ஆக்சுவலாக இப்போ அந்த பீரியடில் நான்லாம் பிறக்கவே இல்லை. இப்போ இருக்கக்கூடிய சமகாலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்க அவங்களாம் அப்படின்னா வேறு ஒருத்தர் சொன்ன மெசேஜ் தான் பாஸ் ஆகிட்டே வரும். இதுக்கு முடிவு தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னு சொன்னால் தேவரை வந்து கொண்டாடினவர்கள் இரண்டு சமூகம் பெரும்பான்மையாக கொண்டாடினது.
மறவர்களை தவிர்த்து. ஒன்று வந்து பிரமலை கள்ளர்கள், இன்னொன்று வந்து தேவேந்திர குல வேளாளர்கள். பிரமலை கள்ளர்கள் கூட வந்து மூக்கையா தேவர் வந்ததுக்கப்புறம் கொண்டாடினவங்க. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் குடும்பமாருன்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து அப்படியே தேவரோட நகமும் சதையுமாக இருந்திருக்காங்க. பட் அவர் இவர் ஐயாவுடைய கொலை வழக்குக்கு அப்புறம் தேவர் வந்து குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கப்படுகிறார். நிரூபிக்கப்பட்டு வெளியில் வந்துட்டாலும் கூட அந்த ஹீட் இருந்துக்கிட்டே இருக்குது. இதை எப்படித்தான் மறைக்கிறது? நான் ஆடிட்டர் தங்கராஜ் அண்ணன்னு ஒருத்தரை போய் பார்த்துருந்தேன், இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அவர் வந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பட்டியலின வெளியேற்றத்துக்கு பெரிய லெவலுக்கு இருந்தனால அவர் என்கிட்டலாம் கேட்கும்போது, வாங்குங்க, சாதாரணமாக வந்து ப அவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் எஸ்சி கிடையாதுங்க, அவங்களுக்கு எப்படிங்க அவங்க அவங்கள நீங்கள் வந்து நேச்சுரலாக ஆஸ் பர் லா ட்ரை பண்ணுங்கண்ணே, எல்லாமே அரசியலமைப்பு சட்டம் பிரகாரம் இதை மாற்ற முடியும், போராட்டங்கள் அல்லது வா வெற்று வாக்குறுதிகளெல்லாம் மாற்ற முடியாதுன்னு நானும் அவரும் பேசிகிட்டு இருக்கும்போது, ஏன் அது இந்த ஒற்றுமையை நீ விரும்புகிற அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அண்ணே, ஆக்சுவலாக நாங்கள் கச்சநத்தம் அந்த த தகராறு நடக்கும்போது மருதுசேனைன்ற ஒரு அமைப்பு இல்லை. நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் வந்து கச்சநத்தத்தில் உள்ள அந்த ஆவாரங்காடு கச்சநத்தத்தில் உள்ள எங்கள் சொந்தக்காரங்க வந்து தண்டனை ஆயிடுறாங்க. அதில் வந்து ஆக்சுவலாக நிஜமாக குற்றச்சாட்டில் குற்றச்செயலில் ஈடுபட்டவங்க சிலர் இருக்காங்க. ஒரு சிலர் எப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரன் அக்கத்து வீட்டுக்காரன் என்னுடைய பகைமையினால் மாட்டினவங்க இருக்காங்க. அதில் ஜுனைல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கண்ணே, இதுக்கு வந்து ஒரு பேச்சு பேசுகிறதா இருந்துச்சுன்னா அவங்க பாதிக்கப்பட்டவங்க தேவேந்திர குல வேளாளர், அவங்கள்ட்ட வந்து ஒரு பேச்சு பேசணும்னு சொல்லி சொன்னால் இணக்கமாக இருந்தால் தானே பேச முடியும், அதுக்கு தானே நல்ல முயற்சி, அது அது இப்போதைக்கு வேணாம், அது அப்புறம் செஞ்சுக்கிறோன்னு சொல்லி சொன்னார். நான் நார்மலாக அப்படின்னா சிங்கம்னு சொன்னால் உருமணும், புலின்னு சொன்னால் உருமணும். உலகத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னா சைபீரியா, அண்டார்டிகா இந்த மாதிரி இடத்துக்கள்ல, சைனா இங்கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புலி இருக்கும், சிங்கம் இருக்காது. ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கம் இருக்கும், புலி இருக்காது. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் சிங்கமும் புலியும் அவங்கவுங்க எல்லையை பிரிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கிர்காடுகளில் குஜராத்துங்கிட்ட பார்க்குற சிங்கமும், தமிழ்நாடுக்கு அந்த சவுத் இந்தியாவில் வந்து புலிகளும் இருக்கும். ரெண்டு மிருகங்கள் இருக்கக்கூடிய ஒரே இடம் உலகத்தில் இந்தியா தான். அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் நம்ம பெரிய பெரிய சமூகங்கள் இரண்டு, இந்த மாதிரியான ப பயங்கர விருலண்டான சமூகம் ரெண்டுமே, தேவர் சமூகமும் தேவேந்திர சமூகமும், நமக்குள்ளே இதுக்கு சண்டை சச்சரவு அது வேணாம் அப்படின்னு போகும்போது இது வந்து காமன் மேனாக ஒருத்தர், அது இது இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அண்ணே சோ சோலை பழனிவேல்ராஜன் என்கிட்ட பேசும்போது சொன்னேன், அண்ணே நிஜமான பேச்சுன்னு ஒன்று இருக்குனே, நிஜமான உண்மைன்னு ஒன்று இருக்குனே, பொய்யான உண்மைன்னு இருக்கு. ஆனால் ரெண்டுமே உண்மைதான். இப்போ சாதாரணமாக கிராமத்துலலாம் பேசும்போது எப்படின்னா, ஏய் அவன் நம்மளில் ஒருத்தன்டா, அவனை அவன்லாம் அப்படிலாம் தப்பாக நினச்சிக்க மாட்டானான்னு வாங்க, அது வந்து பொய்யான உண்மை. ஏங்களா?
ஆஸ் பர் இப்போ உன்னுடைய உரிமை என்னமோ அதை நீ எடுத்துக்கோப்பா. இப்போ எங்கள் எனக்கு தெரிஞ்சு தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து நிறைய கோயிலில் முதல் மரியாதை வாங்குறாங்க. எங்கள் ஊரில் முதல் மரியாதை இருக்குது. என்னோடய கிராமம் மைட்டான்பட்டியில் முத எங்கள் மைட்டான்பட்டியில் அவங்களுக்குன்னு கரை ம மதகு அடைக்கக்கூடிய ஒரு இது உரிமை வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த சாமியோட குதிரையை தூக்கிட்டு வர்ற உரிமையை நான் அதெல்லாம் கேட்க போகும்போது அவங்களுக்கு பாரம்பரியமாக இருக்குன்னு நம்பும்போது அவங்க எப்படி எஸ்சி ஆவாங்க, அவங்க எப்படி அவங்க எப்படி பிசிஆர் சட்டத்தை உபயோகப்படுத்துவாங்க, அதை அவங்க தெரியாமல் பண்ணுறாங்கவா. நீ இப்போ வேறு யாருமே உச்சரிக்கலை உங்களை வந்து தேவேந்திர குல வேளாளர்கள். மருதுசேனை தான் முத முதல்ல அண்ணே ஜான் பாண்டியன் உச்சரிச்சிருப்பாங்க, அண்ணே பசுபதி பாண்டியன் பண்ணியிருப்பாங்க, டாக்டர் ராமதாஸ் பண்ணியிருப்பார். இவர்கள் அனைவரும் பேசுவார். ஐயா டாக்டர் ராமதாஸ் பேசும்போது கூட தேவேந்திர குல வேளாளர்கள், அதாவது சவுத்தில் தென் மாவட்டங்களில் தேவர்களுக்கும் தேவேந்திரர்களுக்கும் மிகப்பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இதை வாக்கு வங்கி அரசியலாக பயன்படுத்தணும்னு தான் அவர் நினச்சார். பட் ஆனால் மருதுசேனை அப்படிலாம் நினைக்க, வாக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்க போடல போடலன்றாலும் ரெண்டாவது, பட் இணக்கமான சூழ்நிலை வேணும்னு. அதுக்கு பெரிய ப்ராக்டிக்கல் உதாரணம் அப்படின்னா, ஐயா வந்து மாநில இளைஞரணி செயலாளர் அப்படின்றது வந்து தேவேந்திர வேளாளருக்கு தான் கொடுத்துருக்காரு. அண்ணே ஜான் பாண்டியன் இருந்தார், அப்புறம் அண்ணே பசுபதி பாண்டியன் இருந்தார், இப்போ வந்து ராவணன் ஒருத்தர் பொதுச் செயலாளராகவே இருக்கார். இவ்வளவு இருந்தாலும் கூட அவர் எந்த இடத்துலையும் இவர்களுக்கு இடஒதுக்கீடு தனி, அதாவது இவர்களை பட்டியலிலிருந்து வெளியே கொண்டு வந்து வந்து இவர்களுக்கு தனி ஒரு இட இடஒதுக்கீடு வாங்கி கொடுங்க, ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கி கொடுங்கன்னுலாம் அவர் கேட்கவே இல்லை, எந்த இடத்துலையும் கேட்கல. அப்படிலாம் இருக்க போகும்போது அவரவர் அரசியலை அவரவர் தான் பண்ண முடியும். இது ப்ராக்டிக்கல் உதாரணம். இதை நாங்கள் நாங்கள் அகமுடையர்கள் ப்ராக்டிக்கலாக பார்த்தது. எங்களுக்கு உண்டான உரிமையை எங்களில் உள்ள ஒரு அகமுடையரில் ஒரு பெரிய ஆள் கேட்காம இன்னொருத்தரை கேட்க விட்டோம்னு சொன்னால் அது பூரா உப்பு மாவாக தான் இருக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டு தான் மருதுசேனன்னு ஒன்றே உருவாச்சு. அப்படி இருக்க போகும்போது உங்களை நீ உங்களை வந்து முத முதல்ல பட்டியல் என்ன வெளியேற்றத்திற்காக ஆதரவு கொடுத்தது மருதுசேனை. இன்னும் இன்றைய காலகட்டத்தில் பேசுவாங்க, அதாவது அதுதான் நிஜமான உண்மைன்னு சொல்கிறது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜிலேருந்து டில் டேட் வரைக்கும் நீங்கள் எங்களுடைய சகோதர சமூகம், நட்பு சமூகம்னு சொன்னது தேவேந்திர குல வேளாளர்கள் நட்பு சமூகம்னு சொன்னது மருதுசேனை மட்டும்தான். மருதுசேனையை தவிர்த்து நீங்கள் இன்னும் ஒருத்தரை கூட சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். பெரியாரை சொல்லலாம். பெரியார் வந்து எப்படின்னா இப்படி இப்போ என்னைய மாதிரி ஜாதி பேச்சு பேசியிருக்க மாட்டார். திராவிடர் கழகத்தை வளர்த்ததுலேருந்து ரொம்ப ஊட்டி ஊட்டி வளர்த்தது, ஃபிசிக்கலாகவோ ஃபினான்ஷியலாக வளர்த்தது ரெண்டு மூணு சமூகம் சொல்கிறார். ஒன்று பணம் கொடுத்தது பூராமே நாடார் சமூகம், பட்டிவீரன்பட்டி ஐயா சவுந்தரபாண்டிய நாடார். அதை வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு சேர்த்தது வந்து அகமுடையர் சமூகம். அதற்குண்டான உடல் உழைப்பையும் பண உழைப்பையும் கொடுத்தது தேவேந்திர வேளாளர் சமூகம். அதனால தான் திராவிடர் கழகத்தில் அவங்க நிறையா இருப்பாங்க. இந்த நான் சொல்கிற மூணு சமூகமும் நிறையா இருக்கும். அதுக்குண்டான பெனிஃபிட்டையும் அடைஞ்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிலாம் இருக்கிறதுனால வந்து நான் இதுக்கு போ இந்த இந்த இப்போ நான் இப்போ பேசுகிற பேச்சை அவருடைய சமாதியில் இருந்து அவருக்கு புகழஞ்சியில் செலுத்திட்டு நாங்கள் வந்து உங் நாங்கள் உங்களோட நட்பு சமூகம் எங்களில் இப்போ ஒருத்தரை கொன்றுப்பாங்க, அதில் போய் காம்ப்ரமைஸ்ன்னு சொன்னோம்னு சொன்னால் அது வந்து மனச்சாட்சிக்கு விரோதமான விஷயம். ஒருத்தரை வந்து அடாதடியான ஒரு வேலை செஞ்சுருப்பாங்க அது, ஆனால் அவரவருக்கு தெரியும், மனச்சாட்சிக்கு தெரியும்ல, இவனை தேவை இவன் வந்து அந்த சமயத்தில் கோவத்தில் மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னு தெரிகிற விஷயங்கள்லாம் வாபஸ் வாங்க வைப்போம் அப்படின்லாம் இப்படி ஒரு எனக்கு ஒரு நினப்பில் இருந்துச்சு. இதை நான் எல்லார்ட்டையுமே வெளிப்படுத்தியிருக்கேன். அண்ணே தங்கராஜன் என்கிட்ட பேசும்போது சொன்னேன், அண்ணே வாங்கண்ணே, நம்ம ரெண்டு பேரும் நல்லா நட்பு சமூகமாக இருந்தோம்னா. ஒன் மோர் திங்க, தமிழ்நாட்டினுடைய அரசியலை அகமுடையர், தேவேந்திர குல வேளாளர், வன்னியர், கோனார், ஏன் இதில் நாடார் சொல்ல, நாடார்ஸ் வந்து எப்போவுமே பார்ஷான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு அரசியல் இருக்குது. அதை த அது இந்த நாலு பேரை சொல்லியிருக்கேன். இதில் வந்து ஆதி திராவிடர்கள் வந்து இவங்களோட, ஏன்னா இப்போ அண்ணே தேவேந்திர குல வேளாளர் நாங்கள் எஸ்சி கிடையாதுடா நீங்கள் எஸ்சிடான்னு சொல்லுவாங்க, அதனால் அவங்க இதோட சேர மாட்டாங்க. இந்த நாலு சமூகமும் இணக்கமான சூழ்நிலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிற தன்மையும் இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டினுடைய தொழில், தமிழ்நாட்டினுடைய முதலீடுகள், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டினுடைய அரசியல், இந்த நாளும் இந்த நான்கு சமூகம் எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்து தான் இருக்கும். பட் ஆனால் இந்த நான்கு சமூகத்துலேருந்து யாரும் சிஎம்லாம் ஆக முடியாது. ஆனால் யார் ஆட்சியில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஆளுகிட்ட, ஆளும் அரசாங்கத்தில் உங்கள்கிட்ட, அரசியல்வாதிகிட்ட பெரிய லெவலுக்கு நம்மளுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு எந்த ஒரு அரசாங்கம் ஒரு மதத்தையோ ஒரு இனத்தையோ ஒரு ஒரு குழுவையோ ஆதரிச்சுச்சுன்னா அவங்க பெரிய லெவலுக்கு வளர்ந்துருவாங்க. அப்படி ஒரு குழுவாக நம்ம வந்து நாங்கள் நாங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய எல்லா விதமான விஷயத்துக்கும் நாங்கள் ஒற்றுமையாக இரு ஒரு எங்களுடைய எங்களுடைய உழைப்பு தான் காரணம்ன்றதை வெளிக்கொண்டு வரலாம். வெளிக்கொண்டு வர்றதுக்கு அதுக்கு வந்து நேர்மையான தலைமை தேவை. நான் இதுக்கு ஒரு முன்னெடுப்பாக அது இருக்கட்டும்னு நினச்சேன். இது இப்போ ஆக்சுவலாக டிபார்ட்மெண்ட் வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் இப்போ ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்கிட்ட ஒரே காரணத்தை சொல்லிட்டு இருக்காங்க. சார் வாங்க, மஞ்சள் சிவப்பு கொடியை கண்டாவே கள்ள கொண்டு எரிஞ்சிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்னை எரிய மாட்டாங்கங்கன்னு நான் சொல்கிறேன், ஆனால் கேட்க மாட்டேன்றாங்க. நான் அவர்களுக்கு அவர்களோட நட்பாக இருக்குவேன். இப்போ இன்றைக்கி தேதிக்கு போய் அங்கே அஞ்சலி செலுத்துகிறவங்க வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்கள திட்டிருப்பாங்க, நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கூட சண்டை போட்டிருப்பாங்க. பட் நான் எப்போவுமே சண்டை போடாதாள், எந்த தருணத்துலையும் சண்டை போடாதாள் அவர்களை. ஏன்னா என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அதில், அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள், என்னுடைய வழக்கறிஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால வந்து இதெல்லாம் நான் எடுத்துக்காட்டாக ஒரு ஒரு இடத்துலையும் பேசிகிட்டு இருக்கேன். இயல்பு தான் ஒருத்தரோட குணத்தை தீர்மானிக்கும். அந்த இயல்புன்றது வந்து நம்ம ரெண்டு பேரும் அமைதியை விலை கொடுத்து வாங்காமல், தேவர் சமூகமும் தேவேந்திர சமூகமும் அமைதியை விலை கொடுத்து வாங்காமல் ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சிட்டோம், நம்ம வச்சதெல்லாம் சட்டம். அதற்கு வந்து நாளைக்கு ஒரு கால் நான் வர முடிஞ்சிச்சுன்னா இதை வந்து நான் அங்கே வந்து பேசுகிறேன், உங்களுக்கு நேராக பேசுகிறேன். ஒன்று மறுபடியும் சொல்கிறேன், தேவ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அதிகமாக நம்பினது தேவேந்திர குல வேளாளர் தான். அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து அவர் அவர் கூட கூட்டுலாம் தெரிஞ்சது அவங்கள தான் தெரிஞ்சார். அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து நிறைய நான் விருதுநகர்லாம் பார்த்துருக்கேன். நான் கந்தபுரம் தெருவில் வேலு குடும்பர்னு அவரோட பேரங்கள்லாம் பார்த்துருக்கேன். அவங்க தான் பத்ரகாளி அம்மன் கோயிலினுடைய ட்ரஸ்டியெல்லாம் இருக்காங்க. எங்கள் மாப்பிள்ளை எங்களோட பொருளாளர் என்னை கூட்டு போயெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். அப்படிலாம் இருக்கிறதுனால நம்ம வந்து நல்ல இணக்கமாக தான் இருந்திருந்திருக்கோம். ஏதோ ஒரு கால சூழ்நிலை நடந்துருச்சு. இன் ஃப்யூச்சர் நம்ம எல்லோரும் ஒற்றுமையாக அவரவர்களே அவரவர் பார்ப்போம். அரசாங்கம் உங்களுக்கு நிறைய சலுகைகள் கொடுக்குது. நாளைக்கு இன் ஃப்யூச்சர் நீங்கள் பட்டியலினத்துலேருந்து வெளியில் வந்து தனி இடஒதுக்கீடு வாங்கி வந்தீங்கன்னா கூட நீங்களும் வளருங்க, நாங்களும் வளர்றோம் அப்படின்ற மாதிரி போயிட்டோம்னு சொன்னால் பயங்கரமான வேல்யூபிளான விஷயமா இருக்கும். நன்றி.